அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற ஞான சம்பந்தமான நுணுக்கங்களை எல்லாம் அகத்தியர் பெருமான் தன்னுடைய நூல்களிலே சொல்லி வருகிறார். உண்மையான வாசி சூத்திரத்தை மறைபொருளாக இருந்த பல ரகசியங்களை இந்த நூல்களிலே அகத்தியர் பெருமான் உடைத்திருக்கிறார். தொடர்ந்து இன்று அகத்தியர் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்கலாம். நூல் பார்த்தால் சேதம் உனக்கு உண்டோ ஐயா, நூற்றெட்டு தரம் சொன்னேன் பொருளைப்பாரு. கால் பார்த்து கடந்து ஏறச் சொன்னேன் சொன்னேன், கையெறிந்து பிழைக்காட்டால் பொருளே சேதம். மால் பூத்த உந்திதனில் சுத்த வெள்ளம் மாசற்ற கருணை வெள்ள கடலில் மூழ்க, மேற்பார்த்து கீழ் நோக்கி தன்னை பாரு, விழித்திட்ட வட்டம் உனக்கு ஈந்தேன் கேளே. என் மகனே புலத்தியா, உனக்கு மட்டுமல்லாது இந்த உலக உயிர்கள் எல்லாம் உய்வித்திருக்கும் பொருட்டாக நூற்றெட்டு தடவை நான் சொல்ல வந்த கருத்துக்களை திரும்ப திரும்ப சொல்லிவிட்டேன். அப்படி சொல்லியிருந்தும் கூட உண்மையான சொல்லின் பொருளை புரிந்து கொள்ளாமல் பலரும் குழப்ப வயப்பட்டிருப்பது வேதனை அளிக்கிறது. கால் பார்த்து கடந்து ஏறச் சொன்னேன். சந்திரகலை சூரியகலையை சரியாக பார்த்து புரிந்திருந்து அண்ணாக்கு பாதை வழியாக மனத்தை செலுத்தி யோக சித்தியை பெறும்படியாக சொல்லிக் கொடுத்தேன். இங்கே நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த நூலின் வகைகளை எல்லாம் புரிந்து பிழைத்திருக்காவிட்டால் நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஞான கருத்துக்கள் உண்மையாக உங்களை வந்து சேராமல் அதிலே வேறு ஏதாவது இடைச்சல்கள் ஏற்பட்டு உங்களை குழப்பத்திலே தள்ளிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. மால் பூத்த உந்தி திருமாலின் திருவயிற்றிலே இருந்து பிரம்மன் உதித்தான் என்பதாக புராண கதைகள் சொல்லுவதைப் போல அரைகுறை ஞானத்தை கொண்டு எல்லாவற்றையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள். மனம் என்றழைக்கப்பட்ட விஷ்ணுவிலே இருந்து அகங்காரம் என்றழைக்கப்பட்ட பிரம்மன் என்பது உருவாகும் போது சிருஷ்டி என்பது நடக்கிறது. பிரம்மன் உலகை சிருஷ்டி செய்கிறான். அகங்காரம்தான் இந்த உலகை கட்டமைத்துக் கொடுக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து உங்களை நீங்கள் தொலைத்துவிடக்கூடிய அபாயத்திலிருந்து மீண்டு வருவதற்காகவே இந்த ஞான கருத்துக்களை எல்லாம் நூல்கள் வாயிலாக நான் சொல்லி வருகிறேன். மேல் பார்த்து கீழ் நோக்கி தன்னை பாரு. மேல் பார்த்து சுழுமுனை மையம், கீழ் நோக்கி அண்ணாக்கு பாதை. அண்ணாக்கு சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு இடங்களுக்கு இடையிலே மனத்தை மேலும் கீழுமாக நடத்தி விழித்திட்ட வட்டம், கண்களை சுழுமுனை மையத்தை நோக்கி மேலேற்றியபடியாக செருகி அமைந்திருந்து நீங்கள் செய்யக்கூடிய வாசி பயிற்சியின் காரணமாக உங்களுக்கு ஞானம் சித்திக்கும் என்கிற கருத்துக்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தரம் சொன்னால் உங்களுக்கு புரியாது என்பதற்காக நூற்றி எட்டு தரம் இதை பற்றி சொல்லிவிட்டேன் என்று கூறுகிறார். இதற்கு யாது காரணம்? ஒரு முறை சொன்னால் இங்கே எவருக்குமே புரிபடுவதில்லை. திரும்ப திரும்ப ஒரு விடயத்தை சொல்லி சொல்லி சொல்லித்தான் ஒருவரை பழக்கப்படுத்தி கொண்டு வர வேண்டியிருக்கிறது.
இப்படிப்பட்ட நிலையை அன்றைய சித்தர்கள் செய்திருக்கிறார்கள். சாதாரணமாக உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களையே ஒரு முறை சொன்னால் எவராலும் விளங்கி கொண்டு விட முடியவில்லை. ஞானம் குறித்தான நுணுக்கங்களை சொல்லும் போது ஒரு முறை சொல்லி மறுமுறை சொல்லாமல் விட்டுவிட்டால் அது மறந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மறதி என்பது எப்படி ஏற்படுகிறது? முந்தைய கர்மவினைகள் காரணமாக நற்கருத்துக்களை உள்வாங்கியிருந்தாலும் மறந்து விடுகிறோம். இந்த அனுபவம் நம் அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய சித்த வேதத்தை எத்தனை முறை வாசித்தாலும் புதிதாக அதன் உள்ளே இருந்து கருத்துக்கள் வருவதாகவே தோன்றுகிறது. இதுவரையிலும் இந்த கருத்தை எப்படி நாம் கவனிக்காமல் விட்டோம் என்று எண்ண தோன்றுகிறது. அதுபோலவே சித்தர் நூல்களை திரும்ப திரும்ப வாசிக்க வாசிக்கத்தான் அவர் சொல்ல வரக்கூடிய கருத்துக்கள் புரியும். வெறுமனே அந்த நூலை வாசிப்பவருக்கு மட்டும் இது புரிந்துவிடாது. நூலை வாசிப்பதோடு அல்லாது முறையாக வாசிப்பயிற்சியை செய்திருக்க வேண்டும். வாசிப்பயிற்சியை செய்தபடியாக சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்கும் போது அவர்கள் சொல்ல வரக்கூடிய உண்மையின் நுணுக்கம் என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். மாசற்ற கருணை வெள்ள கடலாக சித்தர் பெருமக்கள் இருக்கிறார்கள் என்கிற உண்மை உங்களுக்கு புரிந்துவிடும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். கீழப்பா மனமான வாயு கூடி கெடியான சித்தம் ஆகாசம் பொங்கி வேளப்பா ஆங்கார சிகாரம் மிஞ்சி மேவுதற்கு சனிகை மேல் விருப்பமாகும். நாளப்பா ஐந்துக்கும் பலம் ஏதென்றால் நலம் பெறவே சொல்லுகிறேன் நன்றாய் கேளு. தாளப்பா மனதோடே வியானன் கூடும் தனியான நாற்றத்தில் பாணன் தானே. தசவாயுக்களுடைய இயக்கத்தை பற்றி இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். மனம் என்பதுதான் வாயு என்று குறிப்பிடுகிறார். இதை சித்தவேதத்தை படித்தவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஜீவசக்தியாகிய வாயுவே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக மாறியிருக்கிறது என்று ஞானபிதா அறிவித்தார்கள். அதற்குள்ளே சித்தம் என்பது ஆகாசத்திலே தங்கியிருக்கிறது. மனம் என்பது நாசி வழியே உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய அகங்காரம் என்கிற காற்றோடு இணைந்திருக்கிறது. சிகாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிரத்திற்குள்ளே ஆங்காரம் அகா அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட மனதை புறத்திலே கொண்டு போய் தவிக்க விடக்கூடிய காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தப்பிப்பதற்கு எல்லோருக்குமே எண்ணம் இருக்கிறது. ஆனாலும் கூட ஐந்து புலன்கள் வழியாக நாம் நாசம் செய்து கொண்டிருக்கிறோம். ஐந்து புலன்களுடைய பலம் ஏதென்றால் நம்மை புறத்திலே தள்ளி உலக வாழ்க்கையிலே தள்ளிவிடக்கூடிய மாயை. அந்த மாயை காரணமாகவே ஐந்து புலன்கள் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கின்றன. நீங்கள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். தயவு செய்து எல்லோரும் நன்றாக கேளுங்கள். மனதோடு வியானன் என்பது கூடும்போது உங்களுக்குள்ளே அபானன் என்பது தன்னுடைய சேட்டைகளை தொடங்க ஆரம்பிக்கிறது என்று குறிப்பிடுகிறார். மனம் ஜீவசக்தியாகிய வாயுவின் ஒருமித்த நிலை. வியானன் என்பது உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய நிலை, அல்லது வியானன் என்பது வெளிப்பட்டு பரவக்கூடிய நிலை. சிரத்தின் உச்சியிலே இருந்து சுழுமுனை வரையே ஜீவசக்தியாகிய வாயுவாக இறங்கி வந்த காற்றாகப்பட்டது, பிராணக்காற்றாகப்பட்டது கீழே இறங்கி வியானன் என்கிற வகையிலே விரிந்து பறந்து உடல் முழுவதும் பரவுகிறது. அப்படி பரவும் போது அபானன் என்று அழைக்கப்பட்ட உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றோடு கலந்து புலன்கள் வழியாக வெளியே சென்று மனத்தை நாசமடைய செய்து விடுகிறது. இவையெல்லாம் நடப்பதற்கு காரணம் அகங்காரம் என்கிற மனத்தின் கூறுதான் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார்.
ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதத்தை சரியாக வாசித்தால் இங்கே அகத்தியர் சொல்லக்கூடிய கருத்து நிச்சயம் உங்களுக்கு விளங்கிவிடும். தானென்ற விந்துவில் சமானன் கூடும், தனியான சித்தத்தில் வியானன் கூடும், காணென்ற ஆகாய கட்சிப்போடே கலந்து நிற்கும் உதானனப்பா கண்டுகொள்ளு, வேணென்ற பத்து ஒன்றாய் மனதும் கூடி மேவியவன் கலந்து வந்து விழுகும் போது மானென்ற மௌன பரவசமே ஆவான் மறுவுகின்ற சனிகைக்கு முறைதான் கேளே. விந்துவிலே சமானன் கூடும். விந்து என்று அழைக்கப்பட்டது சூரியகலை. சூரியகலையிலே சமானன் கூடும். சமானன் என்று சொன்னால் உடலுக்குள்ளே நடக்கக்கூடிய சகலவிதமான இயக்கங்களையும் சமமாக கூடவும் விடாமல் குறையவும் விடாமல் நடத்தக்கூடிய தத்துவமாகிறது. உடலுக்குள்ளே பஞ்சபூத தத்துவங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த பஞ்சபூத தத்துவங்களும் ஒன்று கூடியும் ஒன்று குறைந்துமாக ஏற்ற இறக்கமாக நடக்கின்றன. அப்படி எந்த விதமான மாற்றமும் ஏற்பட்டு இந்த உடலுக்கு தீம்பு ஏற்பட்டு விடாதபடியாக ஜீவசக்தியாகிய வாயு சமானன் என்கிற ஒரு உருவத்தை எடுத்து எல்லாவற்றையும் சமமாக நடத்தும்படியாக செய்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவர் தலைவன் என்று ஒருவனை போட்டு வைத்திருப்பார்கள். ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒரு பள்ளி மாணவர் தலைவன் என்பவன் இருப்பான். ஆங்கிலத்திலே லீடர் என்று சொல்லுவார்கள், தலைமை மாணவன் என்று சொல்லுவார்கள். அந்த தலைமை மாணவன் மாணவர்கள் செய்யக்கூடிய சேட்டைகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்கிறான். தன்னால் கட்டுப்படுத்த முடியாமல் போகும்போது ஆசிரியரிடத்திலே புகார் அளிக்கிறான். அது காரணமாக வகுப்பறை தலைவன் சொன்னதை எல்லோரும் கேட்டாக வேண்டும் என்று ஆசிரியர் கண்டிப்பாக சொல்லுகிறார். அதன் பிறகு அந்த ஆசிரியர் சொல்லியபடியாக மாணவர் தலைவன் சொல்லியதை மாணவர்கள் கேட்டு அமைதியாக இருக்கிறார்கள். இந்த மாதிரியான வேலையைத்தான் சமானன் என்பது செய்து கொண்டிருக்கிறது. உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய வாயுவின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய சமானன் என்பது சித்தத்திலே கலந்து, அதாவது மனமாகப்பட்டது வியானனோடு கலந்து புறத்திலே சென்று தன்னை நசித்து கொண்டிருக்கக்கூடிய தத்துவத்திலிருந்து காப்பாற்றுவதற்கான முயற்சியை செய்கிறது. எந்த வகையிலும் எதுவுமே அளவுக்கு அதிகமாக போய்விடாதபடியாக தடுத்து நிறுத்தக்கூடிய காரியத்தை சமானன் செய்கிறது. ஆகாய கச்சிப்பு என்று சொல்லப்படுவது ஆகாயத்தில் ஏற்படக்கூடிய உரசல், ஓசை. இந்த ஓசை சந்திரகலை சூரியகலையின் காரணமாக ஏற்படுகிறது. இது காரணமாகவே பலவிதமான துன்பங்கள் மனிதர்களுக்கு ஏற்படுகின்றன. சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்து சுழுமுனை மையத்தின் வழியாக ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நிலையை பெற்றுவிட்டால் அதன் பிறகு அது சிரத்திற்குள்ளே சென்று சீவனோடு கலந்துவிடும். ஆனால் இந்த தசவாயுக்களிலே உதானன் என்கிற வாயு வயிற்றிலே தங்கியிருந்து உண்ட உணவை சீரணிப்பதற்கும் அதை சரியாக பக்குவப்படுத்துவதற்கும் பயன்படுகிறது. இப்படி உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தசவாயுக்களும் உடல் இயங்குவதற்கு தேவையான பலவிதமான காரியங்களை செய்கின்றன. எதாக இருந்தாலும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். பத்து வகையான வாயுக்களாக நின்று இயங்கிக் கொண்டிருப்பது ஒன்றே ஒன்றுதான், ஜீவசக்தியாகிய வாயுதான். அந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்றுக்குள்ளாக ஒடுங்குகிறது. இந்த உண்மையை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் தசவாயுக்களை கட்டுப்படுத்தக்கூடிய பக்குவம் ஒரு யோகிக்கு வந்துவிடுகிறது. இதை புரிந்து கொண்டு விட்டால் இவை எல்லாம் ஒன்றாக கலந்து சுழுமுனை மையத்தின் வழியாக சஞ்சரித்து ஜீவனோடு கலந்து அமிர்தத்தை கீழே இறக்கி கொண்டு வரும்போது மௌன பரவசம் என்பது ஏற்படுகிறது.
இவற்றையெல்லாம் சரியாக பயன்படுத்தி பழக வேண்டும் என்றால் இடைவிடாது செய்யக்கூடிய வாசிப்பயிற்சியும் வாசிப்பயிற்சியை முறையாக காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு குருவும் அவசியம் என்பதை அகத்தியர் பெருமான் இங்கே வலியுறுத்தி சொல்லுகிறார். முறையான பெண்ணாளும் மௌனம் உற்றால் மோசம் இல்லை கரு அங்கே தரிக்கும் பாரு. நிறையான வளத்தோடில் ஆனேயாகும், நேரான இடத்தோடில் பெண்ணேயாகும். உரையான கருப்பையில் சுக்கிலம் பாய உத்தமனே சுரணிதம்தான் உறைந்து கொள்ளும். கரையாக பாய்ந்தவெளி தமறு போல களற்கொடிக்காய் போல் திரண்டு சிரசுமாமே. சிருஷ்டி என்பது எவ்வாறு நிகழ்கிறது என்பதை பற்றி இங்கே அகத்தியர் சொல்லுகிறார். ஜீவன், பிராணன், ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நிலையிலே இருந்து தசவாயுக்களாக இறங்கி இருக்கிறது, அது உடல் முழுவதும் பரவி இருக்கிறது என்பதை பற்றி சொன்ன அகத்தியர், இந்த ஜீவசக்தியாகிய வாயு மற்றுமொரு உடலும் உயிரும் உருவாவதற்கு எப்படி காரணமாகிறது என்பதை பற்றி சொல்லுகிறார். பெண்ணால் மௌனமுற்றால், அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்பது அடக்கமாக இயக்கமன்றி நிற்கக்கூடிய காரியத்திலே கரு என்பது அங்கே உருவாகும் என்று கூறுகிறார். எப்பொழுது ஆண் பெண் சேர்க்கையின் போது கலவி என்பது ஏற்படும் போது சுக்கிலம் பாய்ந்து உள்ளே நுழையக்கூடிய அந்த நேரத்திலே சில வினாடிகள் சில வினாடிகளுக்கு மாத்திரம் ஜீவன் என்பது அமைதியாக நிற்கும். ஜீவசக்தியாகிய வாயு என்பது சலனமற்று நிற்கும், மௌனமாக நிற்கும். அப்படி நிற்கக்கூடிய நிலையிலே அந்த இடத்திலே நிச்சயமாக கரு உற்பத்தி என்பது நடந்துவிடும். இப்படி ஓடக்கூடிய நிலையிலே வலது பக்கமாக, அதாவது சூரியகலை அதிகரித்து ஓடும் போது அப்போது தரிக்கக்கூடிய கரு என்பது ஆண் கருவாக இருக்கும். அது சந்திரகலையாக அதிகரித்து ஓடும் போது அங்கே பெண் கரு என்பது உருவாகும். இந்த தத்துவத்தை சித்தர் பெருமக்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆண் குழந்தை பெண் குழந்தை எவ்வாறு உருவாகிறது என்பதையும் சொல்லுகிறார்கள். இப்படிக்கில்லாமல் இரண்டிற்கும் இடையிலே மேலும் கீழுமாக மாறி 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 செயல்படக்கூடிய நிலை வரும்போது அது ஆணும் இல்லாத பெண்ணும் அல்லாத அலி என்கிற பிறவியை கொடுத்து விடுகிறது. இதை பற்றியெல்லாம் சரத்தை பற்றி சொல்லக்கூடிய சரஞானத்திலே சித்தர் பெருமக்கள் சொல்லி இருக்கிறார்கள். முறையான யோக பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் சரஞானம் கற்றிருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒரு பெண்ணினுடைய கருப்பைக்குள்ளே ஆணின் சுக்கிலம் என்பது சேர்ந்து அது சுரணிதத்தோடு கலந்து உறைந்து இறுகி அது தமராக மாறி அது கருப்பைக்குள்ளே சென்று அது முட்டைக்குள்ளே நுழைந்து கருவை உருவாக்குகிறது என்பது பொதுவான தத்துவம். ஆனால் இவை எல்லாவற்றையும் இயக்குவது எது? ஜீவசக்தியாகிய வாயுதான். அந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது பெண் தத்துவம் என்றே புரிந்திருக்கிறோம். அந்த பெண் தத்துவம் ஆண் தத்துவம் ஆகிய இந்த இரண்டும் இணைந்துதான் சிருஷ்டி என்பது நடப்பதற்கு காரணமாகிறது. இந்த சிருஷ்டி என்பது நடப்பதற்கு ஜீவசக்தியாகிய வாயு பலமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஜீவசக்தியாகிய வாயுவின் பலம் என்பது ஏற்பட்டு அது முறையாக சந்திரகலை சூரியகலையிலே இருந்து சீராக இயங்கி அன்னை தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஆண் பெண் சேர்க்கையின் போது ஒரு கரு உருவாக்க தேவையான ஆற்றலை கொண்டு வேகமாக வீச்சாக பயணிக்கும் போது மட்டுமே கரு உற்பத்தியை கொடுக்கிறது. அது இன்றியும் கரு உற்பத்தி ஏற்படுவதில்லை.
இந்த விடயம் சரியாக நடக்காத காரணத்தால் தான் பலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது. இதற்கு காரணம் அந்த இருவருக்குள்ளும் இயங்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை என்பதிலே சரியாக ஒன்றோடு ஒன்று கலக்கக்கூடிய தத்துவம் நிகழவில்லை என்பது காரணமாகிறது. சித்தர் பெருமக்களுடைய நூல்களிலே சொல்லியிருக்கக்கூடிய சூட்சுமங்களை புரிந்து கொள்வது நிச்சயம் கடினமான காரியம்தான். நூல்களை வாசிக்க வாசிக்க அதிலே சொல்லியிருக்கக்கூடிய தத்துவங்கள் புரிய வரும். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.